அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் அப்ளிகேஷன் இருக்குது. அதை பற்றின தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னோட சைட்லேருந்து ஆஃபர் அப்படிங்கிறது எப்போதும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் தர என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லிங்க் அப்படிங்கிற ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா மட்டும் லிங்க் அப்படிங்கிறது வாங்கிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோவில் போயிடலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இதோட ப்ராடக்ட் ரெவன்யூ தான் பார்க்க போகிறோம். 490 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை பை பண்ணுறீங்க அப்படின்னா 45 நாட்கள் வந்து இதோட ஏர்னிங் டேஸ் இருக்கும். டெய்லி இன்கமாக 20 ரூபாய் அப்படிங்கிற கிடைக்கும். டோட்டலாக ப்ராஃபிட் வந்து 900 ரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 3600 ரூபாக்குள்ள பேக் இருக்குது. ஸோ அதை எடுத்தீங்க அப்படின்னா 45 நாட்கள் உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிற கிடைக்கும். 159 ரூபாய் அப்படிங்கிற டெய்லி இன்கமாக கிடைக்கும். டோட்டலாக 7182 ரூபா வரைக்கும் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சி வெப்சைட்லாம் அவங்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆஃபரும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கல. இப்போ வரைக்குமே வந்து இந்த 4 ப்ராடக்ட் தான் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இது லாங் டேர்ம் ரன் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட ரெஃபரல் போனஸ் அமௌண்ட் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்பரை நீங்கள் இன்றைக்கி இன்வைட் பண்ணுறீங்க, அதுவும் 490 ருபீஸ் ப்ராடக்ட்டில் இன்வைட் பண்ணால் 100 ருபீஸ் கிடைக்கும். செகண்ட் நம்பருக்கு உங்களுக்கு 150 ரூபாயும், தேர்ட் நபருக்கு 200 ரூபாயும், ஃபோர்த்து நம்பர் இன்வைட் பண்ணால் 250ம், ஐந்தாவது நம்பர் ஜாயின் பண்ணும்போது 300 ரூபாயும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நீங்கள் 3600 ரூபாக்குள்ள ப்ராடக்ட் எடுக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு மெம்பரை இன்வைட் பண்ணும்போது 200 ருபீஸும், செகண்ட் மெம்பருக்கு 250யும், தேர்ட் மெம்பருக்கு 300 ருபீஸும், ஃபோர்த்து மெம்பருக்கு 350, ஃபிஃப்த்து மெம்பருக்கு 400 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்டை வச்சு நீங்கள் இன்கம் அப்படிங்கிற ஏர்ன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பாயிண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா பெர் இன்விடேஷன் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரெஃபரல் போனஸ் கிடைக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா 50 பாயிண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 490 ரூபாயில் இன்வைட் பண்ணுறீங்கன்னா 50 பாயிண்ட்டும், 3600 இன்வைட் பண்ணுறீங்கன்னா 100 பாயிண்ட்டும், 9500 ருபீஸில் இன்வைட் பண்ணுறீங்கன்னா 150 பாயிண்ட்டும், 19,000 நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா 200 பாயிண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாயிண்ட்டை வச்சு நீங்கள் அப்படியே வந்து மணியை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு 150 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 100 ருபீஸாக வந்து நீங்கள் மணியை கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ அதை தான் வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி போனஸ் அப்படிங்கிறது இவங்ககிட்ட கொடுத்துட்ருக்காங்க. அது எப்படின்னு சொல்கிற பாருங்க. இந்த வீக்கில் நீங்கள் 3 நபர்களை இன்வைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 200 ரூபாய் கிடைக்கும். அதே இந்த வீக்கில் 5 நபர்களை இன்வைட் பண்ணியிருந்தால் 400 ரூபாயும், அதே இந்த வீக்கில் நீங்கள் 10 நபர்களை இன்வைட் பண்ணியிருந்தால் 800 ரூபாயும், அதே இந்த வாரத்தில் நீங்கள் 20 நபர்கள் இன்வைட் பண்ணால் 2000 ரூபாயும், 30 நபர்கள் இன்வைட் பண்ணியிருந்தால் 3000 ரூபாயும் உங்களுக்கு வீக்லி சேலரியாக கிடைக்கும். எவ்ரி மண்டே நீங்கள் மேனேஜர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆயிரும். நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10% கமிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நபர் வந்து 490 ரூபா பேக்கில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து 10% கமிஷன், அடுத்தது சி லெவல்லேருந்து 5%, டி லெவல்லேருந்து 2% அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். அடுத்ததாக மந்த்லி சேலரி. இதில் வந்து மந்த்லி சேலரிங்கிறது ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் வந்து ரெஃபர் பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதாவது பி லெவலில் உங்களுக்கு 6 பீப்புள் இருக்கணும். சி ப்ளஸ் டி ரெண்டும் சேர்த்து 30 பீப்புள் இருந்தால் போதும். உங்களோட பர்சனல் மந்த்லி சேலரியாக 2000-உம் டீம் மந்த்லி சேலரியாக 2000-உம் டோட்டலாக 4000 தராங்க. இதே வந்து நீங்கள் டீமில் வந்து 11 மெம்பர்ஸ் வச்சுருக்கீங்க டேரெக்டில். அதே நீங்கள் சி ப்ளஸ் டியில் 50 பீப்புள் வச்சுருந்தீங்கன்னா 8000 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே நீங்கள் 16 பீப்புள் வந்து பியில் வச்சுட்டு சி ப்ளஸ் டியில் 150 பீப்புள் இருக்காங்கன்னா 20,000 சேலரி உங்களுக்கு இது மூலயமா கிடைக்கும். இந்த வெப்சைட் மூலயமா நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். இது கண்டிப்பாக லாங் டேர்ம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட், மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோவில் தர என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோட சைட்லேருந்து 100 ருபீஸ் போனஸ் அப்படிங்கிறது நான் கொடுக்க போகிறேன். கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு 110 ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் கிடைக்கும். ஸோ விருப்பம் இருக்கவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இந்த போனஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்கணும். ஃபஸ்ட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டெலகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். அண்ட் தேர்ட் ஒன், நான் கொடுக்கக்கூடிய வீடியோவில் என்னோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு கமெண்ட்ஸாக நீங்கள் கொடுத்துட்டு போனஸ் அப்படிங்கிறத ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒன் டைம் ஒர்க் தான். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.